ஹாய் சொந்தங்களே, நாங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக லாக்லாம் அப்லோட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் ஒரு ஃபன்னான ஜாலியான நிறைய இன்ஃபர்மேஷன் உள்ள லாகாக இருக்கும் இது. நான் ஃபேமிலியாக வந்திருக்கோம். நான், என் தங்கச்சி, எங்கள் அம்மா. காட்டுறேன் பாருங்கள், பூ வாங்க நிற்கிறாங்க.
பூ விலை கூடப்பா. இல்லை, நேற்றெல்லாம் நூறு கிராம் நூறுரூவா மார்க்கெட்லேயே.
பார்த்தீங்கன்னா பேரம் பேசி வாங்குறாங்க. நானும் இதே வேலை செய்கிறதுனால எனக்கு பேரம் பேசுறதெல்லாம் பிடிக்காது. அப்படியே போக போக என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரேன். வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், அப்படியே தள்ளி விட்டுறாதீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா கோயில்கிட்ட வந்துட்டோம். பயங்கரமாக இருக்குது. நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆக்சுவலாக இந்த கோயில் வந்து பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில். சே சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். பயங்கரமாக இருக்குது. எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைக்கி தான் நேரில் பார்க்குறேன். சில விஷயத்த காட்டுறேன், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். தூணை பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ராங்காக தரமாக கட்டியிருக்காங்க. நந்தி பாருங்க, காட்டுறேன் கிட்ட. செதுக்கி இருக்காங்க பாருங்களேன். ஆச்சரியமாக இருக்குது சில இதெல்லாம் பார்க்க. எப்படிப்பா பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. வேற லெவல், அப்போவே வேற லெவலில் இருந்திருக்காங்க. காட்டுறேன் பாருங்க. நான்
இது வந்து மலையாள பொண்ணு.
உக்காந்து மொக்காட்சின்னு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த சவுத்துலலாம் ஏதோ ஒன்று எழுதியிருக்காங்க. எவ்வளோ வேலைப்பாடுகள். சில விஷயம்லாம் சாதாரண விஷயம் இல்லை. பார்க்கறதுக்கு ஈஸியாக தெரிஞ்சாலும் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாங்கள் ஒரு பொம்மை கடைக்கு வந்திருக்கோம். இங்கே நிறைய டிசைனில் விதவிதமான இதுவில் இருக்குது. தலையாட்டி பொம்மை பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இது ரொம்ப ஸ்பெஷல். கீழேயும் இருக்குது. அதான் நின்று வியாபாரம் பார்க்குறாங்களே இவங்க.
கோயிலை பார்த்தோம், நல்லா சுற்றி பார்த்தோம், செம்மையாக இருந்தது. நான் ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் வரேன். பயங்கரமாக கட்டியிருக்காங்க, பார்க்கும் போதே ஒரே பிரமிப்பாக இருக்குது, வேறு லெவல். ஆக்சுவலாக இப்போ ரூமுக்கு போகிறோம். ரூமுக்கு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலம் எங்கே போக போகிறோன்னு தெரில, அப்படியே வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மதியம் நல்லா சாப்பிட்டோம், ஒரு குட்டி தூக்கத்தை போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் ஒரு அரண்மனை ரொம்பவே ஃபேமஸ், அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக அஞ்சு மணியோட க்ளோஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் இங்கேருந்து போகிறதே நாலே முக்கால் கிட்ட ஆகுது. உள்ளே விடுவாங்களா இல்லை அவ்வளோதானா அப்படின்னு தெரில. ஒரு வேளை போனால் பார்க்கலாம். பெயிண்ட்லாம் பண்ணி வச்சுருக்காங்க, ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டோம். சரஸ்வதி மகால் நூலகம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. மியூசியத்துக்குள்ளே வந்திருக்கோம். ஆக்சுவலாக மூணுனதுக்கப்புறம் தான் நான் எல்லா இடத்துக்குமே போவோம் நாங்கள். ஏன்னா நாங்கள் பயங்கரமான ஆளுங்க.
புரியாது.
ஐயோ, நீ என்னம்மா வீட்டு படிக்கிட்டே ஏற மாட்டேன். துணி எத்தனை காய போடணுன்னா கூட என்ன தான் எத்தனை போய் காய போட சொல்லுவேன்.
யாரோ இருக்காங்க.
எப்படிம்மா ஏறுவ? முத்துராமலிங்க தேவர் பிறந்தா குழந்தைக்கு தொட்டியல் அப்போ எப்படி இருந்திருக்கு பார்த்தீங்களா? காசுங்கெல்லாம் பார்த்தீங்களா?
ம் ம்
மலேசியா, ரஷ்யா, என்னென்னமோ ஊர் பேர்லாம் இருக்குது.
ம்
ஸ்ரீலங்கா.
சேகரித்து வச்சிருக்கேன்.
எங்கள் அவ்வா ராஜா காலத்தில் வாழ்ந்த மாதிரியே எல்லாத்தையும் பார்த்த மாதிரியும் சொல்கிறாங்க. தேங்காய் திருவுறது, இது வந்து மசால் பெட்டி.
மசால் பெட்டி தானே என்ன? மசால் பெட்டி தான் அது.
ம் ம்
நானா இது தேங்காய் தீவுறது தான்.
அவங்களுக்கு எல்லாமே தெரியுது எங்கள் பாட்டி.
வெத்தலை பெட்டி பாரு, வெத்தலை.
ம் வெத்தலை பெட்டி நாட்டாம்மா படத்தில் பார்த்தியா, அதனால தானே நான் சொல்கிறேன்.
சாமிக்கு புகை போடுறது.
சிவாஜி, சத்ரபதி சிவாஜி காசுகள். இது பார்த்தீங்கன்னா ராஜா காலத்து சுரங்க பாதையா எப்படி இருக்கு பாருங்க.
ம் ம் அது நாத்தடி நாத்தடி.
மூடிட்டாங்களாண்ணா, நான் தெரியுதானா? இது தஞ்சாவூர் கலைக்கூடமா, செம்மையாக பண்ணியிருக்காங்க பாருங்க.
நிறைய சிலைங்களும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக்கம் கூடமா, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இருக்கிறதுலே பயங்கரமாக இருக்குது. பானை எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிக்கு பஸ் ஏறிட்டோம். இன்னியோட இந்த வீடியோ முடியுது. நாளைக்கு பிறகு சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். சேனலுக்கு தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக வீடியோவே போடல, சரியாகவே போடுறதில்ல. திருப்பியும் ஃபார்முக்கு வரலாம்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். பை பை சொந்தங்களே, நாளைக்கு மீட் பண்ணுவோம். செவன் ஓ கிளாக்.